உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். திமுகவின் சார்பா மாநிலங்களில் எம்பியா தேர்வானாரு kamal hassan. அவர் எம்பி ஆன நேரம் கட்டத்துறைக்கு கட்ட சரியில்லை அப்படிங்கிறது போல தக் லைஃப் படம் மேடையில் அவர் பேசின வார்த்தை தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா இரு மாநிலங்களில் பத்திக்கிட்டு தீயா எரியுது. அப்படி அவர் என்ன பேசினாரு, அவர் பேசினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் ஆதாரங்களோட இந்த பதிவில் பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
kamal hassan இப்போ தக் லைஃப் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படமும் வெளியாக போகுது. அந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழால பேசும்போது kamal hassan அங்க இருந்த கன்னட நடிகரான சிவராஜ்குமாரை குறிப்பிட்டு, நீங்களும் என் குடும்பம் தான், ஏன் அப்படின்னா Tamil மொழியில இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு பேசினாரு.
அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம், அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
இப்படி தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி தோன்றுச்சு அப்படின்னு kamal hassan எப்படி சொல்லலாம்? தமிழ்ல இருந்து கன்னட மொழி தோன்றல. அது மட்டும் இல்லாம நாளைக்குள்ள, அதாவது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள kamal hassan மன்னிப்பு கேட்கல அப்படின்னா கர்நாடகாவில் தக் லைஃப் படம் வெளியாகாது. தமிழை கன்னட மொழியின் தாய் என கூறுவதை ஏற்க முடியாது. கமல் என்ன விளக்கம் கூறினாலும் ஏற்க மாட்டோம், கட்டாயமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கர்நாடக திரைப்பட சம்மேளனத்தின் தலைவரான நரசிம்முலு பேசியிருக்காரு. இப்படி கர்நாடகாவில் இருக்க ஒரு சில அமைப்பினர் மட்டும் இல்ல, கர்நாடகாவின் முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையாவே கமல்ஹாசனுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது கன்னட மொழிக்கு பெரும் வரலாறு உள்ளது, பாவம் கமல்ஹாசனுக்கு அது பற்றி தெரியவில்லை அப்படின்னு கமல்ஹாசனுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. உண்மையிலே கமல் பேசினதுக்கு எதிராக கன்னடர்கள் போராடுறதை பார்த்தா நமக்கே ஒருவேளை கன்னடம் தமிழ்ல இருந்து பிறக்கலையோ அப்படின்னு தோணும். ஆனா உண்மை என்ன அப்படின்னா தமிழ்ல இருந்து தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு போன்ற மொழிகள் பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனா தங்களுக்கு இருக்கக்கூடிய இனவெறியின் காரணமாக தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு ஒத்துக்க மறுக்கிறாங்க கன்னடர்கள். அதுக்கு பதிலாக அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, தென்னிந்திய மொழிகள் எல்லாமே புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ்ல தான் வந்துச்சு, அதாவது மூல திராவிட மொழி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, அதுல இருந்து தான் Tamil உட்பட எல்லா மொழிகளுமே உருவானது அப்படின்னு கம்பு சுத்துவாங்க. சரி, இப்போ அந்த புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜை யார் பேசுறா, எந்த பகுதியில் அது பேசப்பட்டது அப்படின்னு கேட்டா யார்கிட்டயுமே பதில் இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Tamil அறிஞர்களும் புரோட்டோ திராவிடியன் மொழியில இருந்து தான் Tamil மொழி உருவாச்சு, அதனால தான் நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு உருட்டுவாங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Tamil ஆய்வாளர்கள் எல்லாருமே தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. அவங்களும் தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு உருவாச்சு அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டை இன்னைக்கு வரைக்குமே பிற மொழியாளர்கள் ஆட்சி செய்வதால Tamil மொழி பற்றி நம்மளால வலுவான ஆதாரங்களை முன்னெடுத்து வைக்க முடியல. ஆனா தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலங்களை சேர்ந்தவங்களே ஆள்றதால அவங்க அவங்களோட மொழி தமிழ்ல இருந்து வரல அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா இதையெல்லாம் மறுத்து உண்மையிலேயே தமிழ்ல இருந்து தான் தென்னிந்திய மொழிகள் தோன்றுச்சு அப்படின்னு ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அமைதியா கடந்து போறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட தாய்மொழியும் Tamil கிடையாது.
தென்னிந்திய மொழிகள் தமிழ்ல இருந்து தான் உருவாச்சு அப்படின்னு பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்களும் மொழியியல் ஆய்வாளர்களும் ஆதாரத்தோடு நிறுவியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ராபர்ட் கால்டுவெல் அப்படிங்கிறவர் a comparative grammar of the Dravidian or South Indian family of languages அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல தென்னிந்திய மொழிகளுக்கு எல்லாம் Tamil தான் மூத்த மொழி அப்படின்னு அவரே குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை நான் மனுஸ்மிருதியில தான் எடுத்தேன். ஏன் அப்படின்னா சமஸ்கிருத இலக்கியங்கள்ல தென்னிந்தியாவை திராவிடா அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தான் தென்னிந்தியாவில் பேசக்கூடிய மொழிகள் எல்லாத்தையும் குறிப்பிட நான் திராவிடா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். ஆனா இது சரியானதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நான் Tamil தான் பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இன்னைக்கு வரைக்குமே பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. Tamil தான் மூத்த மொழி அப்படிங்கிறதுக்கு சான்றா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பானை ஓட்டில் எழுதப்பட்ட Tamil எழுத்துக்கள் கிடைச்சிருக்கு. ஆனா இது வரைக்கும் கிடைச்சதுலயே மிக பழமையான கன்னட எழுத்து அப்படின்னா அது கடம்ப டைனஸ்டில எழுதப்பட்டதான். இது கிபி நானூத்தி ஐம்பது சேர்ந்தது. அதாவது சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் தான் பழமையானது. அதற்கு அடுத்தபடியா கிடைக்கக்கூடிய பழமையான கன்னட எழுத்து எது அப்படின்னு பார்த்தா கிபி ஐநூத்தி எழுபத்தி எட்டுல எழுதப்பட்ட சாளுக்கிய டைனஸ்டில எழுதப்பட்ட பாதாமி கல்வெட்டை சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியா கிடைச்ச பழமையான கன்னட கல்வெட்டு எதுன்னா கிபி எழுநூத்தி இருபத்தி ஆறை சேர்ந்தது. அதே நேரத்துல மிக பழமையான Tamil கல்வெட்டு மதுரையில இருக்கக்கூடிய மாங்குளத்துல கிடைச்சிருக்கு. அது கிமு முன்னூறை சேர்ந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. இப்படி இந்த கல்வெட்டுல மட்டும் இல்லாம கீழடி, ஆதிச்சநல்லூர், கொடுமணல் போன்ற பகுதியில் கிடைச்ச பழமையான பானை ஓடுகள்லையும் Tamil எழுத்துக்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து பார்த்தாலே தமிழின் தொன்மை குறைஞ்சபட்சம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போகும். ஆனா கன்னடத்துல மிக பழமையான கல்வெட்டு அப்படின்னு பார்த்தாலே அது கிபி நானூத்தி ஐம்பதை சேர்ந்ததுதான். இதை அங்க இருக்கக்கூடிய வரலாற்று மற்றும் மொழியியல் ஆய்வாளர்களே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அரசியல்வாதிகளும் இன வெறியர்களும் இதை ஒத்துக்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கன்னடாவை மூன்றா பிரிப்பாங்க. அதாவது ஓல்டு கன்னடா, அத ஹெலே கன்னடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னடம் கிபி நானூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூறுக்குள்ள உருவானது. அதற்கு அடுத்தபடியா மிடில் கன்னடா அப்படின்னு சொல்லுவாங்க. இத நடு கன்னடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூறுல உருவானது. அதன் பிறகு உருவான மாடர்ன் கன்னடா, அதாவது ஹோச கன்னடா அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூறுல தான் உருப்பெற்றது. இந்த ஹோச கன்னடாவை தான் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு வர்றாங்க கன்னடர்கள். அதே போல தமிழ்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட தொல்காப்பியம், திருக்குறள் மற்றும் பல்வேறு சங்க இலக்கியங்கள் கிடைச்சிருக்கு. Tamil மொழி தவிர வேறு எந்த மொழிகள்லையும் இந்த அளவுக்கு பழமையான இவ்வளவு இலக்கியங்கள் கிடைச்சது கிடையாது. இப்போ வரைக்கும் கன்னடத்துல இருக்கக்கூடிய மிக பழமையான இலக்கியம் அப்படின்னா அது கவிராஜ மார்கா அப்படிங்கிற நூல் தான். இது கிபி எண்ணூத்தி ஐம்பதுல எழுதப்பட்டது. அதாவது சுமார் ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு தான் எழுதப்பட்டது. அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கர்நாடகா இதிகாச அகாடமி அப்படிங்கிறவங்களோட இணையதளத்திலையும் oldest available evidence of Kannada language written in the pre old Kannada script அப்படின்னு எதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கடம்பா கல்வெட்டை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல oldest available literary work in Kannada is Kaviraja Marga, a book on poetics belongings to ninth century அப்படின்னு அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க.
இப்படி குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சங்க இலக்கியங்களும் Tamil எழுத்துக்களும் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் பழமையான கன்னட கல்வெட்டு கிடைக்குது. அதே போல கன்னடத்தின் பழமையான நூலின் தொன்மையே கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு தான். இதுல இருந்தே தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி தோன்றுச்சு அப்படிங்கிறது வெள்ளிடை மலையாகுது. ஆனா இதை ஒத்துக்க கன்னடர்கள் மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழை விட கன்னட மொழி தான் பழமையானது அப்படின்னு வேற உருட்டுறாங்க. சரி, கன்னடம் தான் பழமையானது அப்படின்னா அதற்கான ஆதாரங்களை கொடுங்க. அதே போல Tamil மொழியோட தொன்மையை நிரூபிக்க நாங்களும் பல்வேறு ஆதாரங்களை தர்றோம். அப்போ எது பழமையானது அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். இப்படி தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி தோன்றுனுச்சு அப்படிங்கிற உண்மையை சொன்னதுக்காகவே கர்நாடகாவில் கமல்ஹாசனோட படத்தை திரையிடக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க கன்னட அமைப்பினர். ஏன் இதை எதிர்த்து அந்த மாநில முதல்வரே குரல் கொடுத்திருக்காரு. ஆனா Tamil Tamil அப்படின்னு பேசக்கூடிய திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின் இதை பத்தி வாயே திறக்கல. நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திராவிடம் அப்படின்னா நாம எல்லாம் ஒரே மொழியிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது Tamil மொழியிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ நாம எல்லாரும் திராவிடர்கள் அப்படிங்கும் போது திராவிட இனத்தை சேர்ந்த ஒருத்தங்க நாங்க திராவிடர்கள் இல்ல, Tamil மொழியிலிருந்து எங்க மொழி வரல அப்படின்னு சொல்றாங்களே, அதை எதிர்த்து நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க? இத்தனைக்கும் kamal hassan திமுகவோட ஒரு உறுப்பினராகவே ஆகிட்டாரு. குறைஞ்சபட்சம் அவருக்காவது நீங்க குரல் கொடுத்திருக்கலாம். ஆனா அதை செய்யல. ஏன் அப்படின்னா உங்களோட தாய்மொழியே Tamil கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க தமிழர் தந்தை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற ஈவே ராமசாமி நாயக்கரும் தமிழர் கிடையாது. அவரே ஒரு கன்னட பலிஜா நாயுடு தான். இப்படி தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திலையும் தமிழ்நாட்டின் தலைவர்களாகவும் பிற மொழியாளர்கள் இருப்பதால தான் நம்ம மொழியை பத்தி பிறர் அசிங்கப்படுத்தும் போது நம்மளால எதிர்த்து குரல் கொடுக்க முடியல. அப்படியே நம்ம குரல் கொடுத்தாலும் நம்மளோட குரல் நம்மளோட மாநில முதல்வர்களாலேயே நசுக்கப்படும். இப்படி kamal hassan பேசினதுக்கு எதிராக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. சொல்ல போனா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே இதை பத்தி தான் விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தவிர வேறு யாருமே இதை எதிர்த்து மிக கடுமையா குரல் கொடுக்கல. இயக்கம் அப்படின்னு பார்த்தா Tamil தேசிய பேரியக்கத்தின் தலைவரான Tamil தேசிய பெரியாரான ஐயா மணியரசன் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. செந்தமிழன் சீமான் மூன்று பக்கத்துல விரிவான அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல Tamil படங்கள் தான் கர்நாடகாவில் திரையிடப்படுகிறதா, கன்னட படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்படவே இல்லையா, அண்ணன் கமல்ஹாசனின் தக்லை படத்தை அங்கே திரையிட அனுமதிக்காவிட்டால் ஒரு கன்னட திரைப்படத்தை கூட தமிழ்நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று பதிலுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுத்து போராட்டத்தை முன்னெடுத்தால் அது ஆக்கப்பூர்வமான செயலாக இருக்குமா? காவிரியில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று சொன்ன கன்னட திரைக்கலைஞர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிட தமிழர்கள் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையே. இன்னமும் அந்த நடிகர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றன. தமிழர்கள் அதனை அனுமதித்துக் கொண்டுதானே இருக்கிறோம். கலையை கலையாக பார்க்கக்கூடிய அத்தனை அறச்சிந்தனை கன்னட அமைப்புகளுக்கு ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு சீமான். அது மட்டும் இல்லாம ஒருவேளை தமிழர்கள் அறச்சீற்றம் கொண்டு அப்படங்களை எல்லாம் தடுக்க முனைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படத்தை கூட திரையிட முடியாத சூழலை ஏற்படுத்த முடியும். அவற்றை தான் கன்னட வெறி அமைப்புகள் விரும்புகின்றனவா? அப்படி ஒரு எதிர்போராட்டத்தை முன்னெடுக்கும் நிலைக்கு தமிழர்களை கன்னட அமைப்புகள் தள்ள மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஏற்கனவே காவிரி நதிநீர் போராட்டத்தின் போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் இறுதி மரியாதை செய்தும் கன்னட வெறி அமைப்புகள் அவமதித்த போது எவ்வித எதிர்வினையும் ஆற்றாது தமிழக அரசு அமைதியாக கடந்து போனதைப் போல தற்போதும் கடந்து போகக்கூடாது. உண்மையறியாது போராடும் கன்னட இனவெறி அமைப்புகளுக்கு ஆதரவாக கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா Tamil திரையின் பெருமைமிக்க கலை அடையாளம் உலகநாயகன் kamal hassan அவர்களுக்கு வரலாறு தெரியவில்லை என்று அவமதிக்கிறார். ஆனால் அதற்கு பதிலடி தர வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரையில் வாய் திறவாமல் அமைதியாக இருப்பது ஏன்? கள்ள அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் அண்ணன் kamal hassan அவர்களை மட்டுமல்ல அன்னை தமிழையே அவமதிக்கின்றீர்கள். எனவே கூட்டணி கட்சியான கர்நாடக காங்கிரஸ் அரசிடம் பேசி போராடும் கன்னட அமைப்புகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற பதற்றத்தை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். Tamil மொழியிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்பதை கன்னட மொழியியல் அறிஞர்கள் மிக நன்றாக அறிவார்கள். அவர்களிடம் கேட்டு தெளிவு பெறுவதன் மூலம் இரு மாநில மக்களின் ஒற்றுமையையும் அமைதியையும் சீர்குலைக்கும் செயல்களில் இனியும் கன்னட அமைப்புகள் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ரொம்பவே காட்டமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை எழுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செஞ்ச திமுகவும் அதிமுகவும் வாயே திறக்காம மௌனமா இருக்காங்க. நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய கட்சிகளான பாஜகவும் காங்கிரசும் வாயை திறக்கல. ஏன் அப்படின்னா கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிறது காங்கிரஸ் தான். அது மட்டும் இல்லாம அறிக்கையில மட்டுமே அரசியல் செஞ்சுட்டு வர்ற தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர்ல மட்டுமே தமிழகம் அப்படின்னு வச்சிருக்கிற விஜயும் இதை பத்தி வாயை திறக்கல. ஏன் அப்படின்னா ஒருவேளை அவர் வாயை திறந்தாரு அப்படின்னா அவரோட ஜனநாயகன் படத்துக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னு தன்னோட சுயநலத்துக்காக Tamil மொழியை யார் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அதை கண்டுக்காம அமைதியா கடந்து போறாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய். தமிழ்நாட்டு மக்களுக்கு கர்நாடகாவில் வந்து இருந்து மனிதத்தை பாடம் எடுப்பாரு கன்னடரான பிரகாஷ்ராஜ். அதாவது என்னை விட சிறப்பா நீ Tamil பேசிடுவியா, இத்தனை நாள் இல்லாம இப்ப வந்து மொழி ஜாதின்னு என்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கோவமா தமிழர்களை பார்த்து கேள்வி கேட்பாரு.
ஏன் Tamil சினிமா சென்னையில எல்லா மொழிகளும் இருந்த ஒரு சினிமா, காசி சினிமாவின் காசி இது. எல்லா மொழிக்கு சார்ந்தவங்களும் தயாரிப்பாளர்களா இருக்காங்க, நடிகர் சங்கத்துல இருக்காங்க, இயக்குனர் சங்கத்துல இருக்காங்க. அப்ப எல்லாம் மொழி ஜாதி வரல, இப்போ வருதா அவங்களுக்கு மொழி ஜாதி? நம்ம தானே ஒருத்தன் கேட்கும்போது கேட்டேன், என்ன நீ கன்னடக்காரன் தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு. என் அளவுக்கு Tamil பேச தெரியாது உனக்கு, என் அளவுக்கு Tamil இலக்கியம் தெரியாது உனக்கு, என் அளவுக்கு Tamil சினிமா எடுக்கல நீ, என் அளவுக்கு Tamil திறமை திறமைகள் நீ தேட்டருக்கு வெளியே வாழ்க்கையில முன்னாடி எடுத்து வரல, நீ எப்படி சொல்லலாம் என்ன? அதை பாருங்க அவங்களோட குற்றச்சாட்டு.
இப்படி தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பாடம் எடுக்கக்கூடிய கன்னடரான பிரகாஷ்ராஜ் கர்நாடகாவில் போய் கன்னட இனவெறியர்களுக்கு இந்த மாதிரி பாடம் எடுப்பாரா என்ன? இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு ஒரு விடயம் தெளிவாகுது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ சினிமாக்காரர்கள் உருவாக்கிய கட்சிகளோ தமிழர்களுக்கும் தமிழுக்கும் ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நிச்சயமா குரல் கொடுக்க மாட்டாங்க, அமைதியா தான் இருப்பாங்க. ஆனா தமிழர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல்ல குரல் கொடுப்பதும் அதற்கான போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்பதும் Tamil தேசிய கட்சிகள் தான் அப்படிங்கிறது தெளிவாகுது. எனவே தமிழக மக்கள் இனியாவது சிந்திச்சு திராவிட தேசிய கட்சிகளையும் சினிமாக்காரர்களையும் தமிழக அரசியலிருந்து புறக்கணிப்பாங்க அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.